சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வருதுங்க, KGF 2 முடிஞ்சிச்சு, KGF வந்து படம் செகண்ட் பார்ட்டோட முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிக்கிருந்தவங்க மத்தியில் இல்லைங்க, KGF third part இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை தூண்டிட்டாங்க. இதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறையா பேர் ஆஹா KGF 3 என்னைக்கு வரும் அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு இப்போ புதுசாக KGF 3ல அல்டிமேட் அஜித் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அது அஜித் வர நடிக்கிறாரா KGF 3ல அப்படின்னு சொல்லி இன்னும் மக்களுக்கு வந்து ஆர்வம் குடிக்கிருச்சு. பிரசாந்த் நீல் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த படத்தோடைய இயக்குனர். அவர் என்ன பண்ணாருன்னா, அஜித்துக்கு ஒரு படம் கொடுப்போம்னு சொல்லி அஜித்துக்கும் அந்த பிரசாந்த் நீலுக்கும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிருக்கு. ஒரு படம் வந்து அஜித் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி உறுதியாயிருக்கு. அந்த படம் வந்து ஹீரோ அப்படின்னு பார்த்தா அஜித் தான், அந்த படத்துடைய ஹீரோ அஜித் தான் அப்படிங்கிற மாதிரி போய்க்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த படம் முடிஞ்ச உடனே KGF 3 ஆரம்பமாகும் அப்படிங்கிற ஒரு பேச்சு ஓடிக்கிருக்கு. அந்த படத்துல யாஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது போக அந்த படத்துல அஜித் குமார் வாராரு அப்படின்ட்டு சொன்ன உடனே இங்க அஜித் ரசிகர்கள் ஃபுல்லா ஒரே கொண்டாட்டம். ஆஹா, பிரசாந்த் நீல் படம், அது KGF 3ல வராரா, இனிமேல் வந்து வேர்ல்டு லெவல் அவர் இருப்பாரு அஜித் அப்படிங்கிற ஒரு எல்லா பேரும் ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஏற்கனவே KGF first part வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பட்டி தொட்டி எல்லாம் பட்டை கலப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆள் வந்து அந்த படத்தை வந்து ஒரு தடவை பார்த்துருக்க மாட்டாங்க. எப்படி சுற்றியும் KGF first பார்ட்டை வந்து 2 தடவை 3 தடவை பார்த்த ஆளுக்கு தான் நிறையா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து KGF 2 வந்து மேக்ஸிமம் எல்லாரும் 2 தடவை 3 தடவை பார்த்தவங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்வத்தை உருவாக்கிய படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து KGF 2ஓட முடிஞ்சு யாஸ் வந்து கடைசி தண்ணிக்குள்ளே அந்த தங்கத்தோட போகிற மாதிரி அந்த முடிச்சிருப்பாங்க. அதனால படம் முடிஞ்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் சில நாட்களில் வந்து அந்த இயக்குனர் இல்லை KGF 3 ஒன்று எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டாரு. ஐயோ KGF 3 வேற இருக்கான்னு சொல்லி இன்னும் மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பு இருக்கும்போது இப்போ அஜித்குமார் நடிக்கிறாரு அப்படின்ட்டாங்க. அஜித்குமார் நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஆர்வத்தில் இருக்கும்போது அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க. இப்போ அந்த பிரசாந்த் நீலுடைய முதல் படம் வந்து அஜித்குமாருக்கு. அந்த அஜித்குமார் தான் அந்த படத்துடைய ஹீரோ. அந்த ஹீரோ வந்து முதன்மையாக அஜித் தான் இருப்பார். அந்த படத்துடைய கடைசி எண்டு இருக்கு பார்த்தீங்களா, கிளைமேக்ஸ் ஆன காட்சி. அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து KGF 3 உடைய ஆரம்பமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த அஜித்துடைய அந்த முதல் படத்துடைய எண்டு கிளைமேக்ஸ் வந்து அப்படியே KGF 3 உடைய ஆரம்பமாக அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறாங்க. என்ன இது, இன்னும் புதுசாக என்னமோ கிளப்புறீங்க அப்படின்னு இன்னைக்கு அஜித் ரசிகர்கள் எல்லோரும் ஆர்வத்தில் இருக்காங்க. எப்படா KGF 3 வரப்போகுது, இப்போ விட்டுட்டாங்க. அடுத்த பிரசாந்த் நீலுடைய முதல் பாட்டை விட இப்போ KGF 3 படத்தில் வர அஜித்துக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங் பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் வந்து இது உறுதியான தகவல் இல்லைன்னு ஒரு பக்கம் ஓடி இருக்கு. ஏன்னா இது உறுதிப்படுத்தப்படலை, பேச்சுவார்த்தை தான் நடந்துக்கிருக்கு அப்படின்ட்டு. பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருந்தாலும் இதுக்கு சம்மதிக்கிறதுக்கு அஜித்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து வித்தியாசமான படங்கள்ல தான் அஜித் நடிச்சுக்கிருப்பாரு. அதே மாதிரி தான் இது ஒரு வித்தியாசமான படம் அப்படிங்கிறதுனால அவர் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இனி அடுத்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கும்.